Right to education two thousand நைன்ல வந்து எயிட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது டூ தௌசண்ட் டென்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் சீட் வந்து ஃப்ரீ தான், எல்லாரும் ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் படிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் இந்த ஆர்டிஐ ஆக்ட்ல வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதன்படி நீங்க உங்க குழந்தைங்களை வந்து பிரைவேட் ஸ்கூல்லையும் சேர்த்து படிக்க வைக்க. ஆர்டிஐ ஆக்ட்ல உங்களோட குழந்தைய சேர்க்கறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் தெரியுங்களா? குழந்தையோட போட்டோ வந்து must, plus Aadhaar card. Aadhaar card இருந்தால் தான் நீங்க அடுத்த சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ண முடியும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். இன்கம் ப்ரூஃப், அதாவது ஃபாதரோட இன்கம் ப்ரூஃப் வேணும். ரெசிடென்ஷியல் ப்ரூஃப், அதாவது நம்ம எந்த லொக்கேஷனில் தங்கியிருக்கோமோ அதுக்குரிய இருப்பிட சான்றிதழ் வந்து நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ப்ரைவேட்டாக நிறைய பேர் வச்சிருக்காங்க, அங்கே கூட அப்ளை பண்ணிக்கலாம். Photo, birth certificate, Aadhaar certificate, income certificate, இருப்பிட சான்றிதழ், இந்த அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக அதை அப்லோட் பண்ண சொல்லும். நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு மார்க் பண்ணணும். மார்க் பண்ண உடனே அந்த லொக்கேஷன் பக்கத்தில் இருக்க நியர்பை ஒரு ஃபைவ் ஸ்கூல் வந்து நீங்கள் செக்ரிகேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த ஸ்கூல் ப்ரிஃபர் பண்ணுங்க, செகண்ட் இது வேணும். அது மாதிரி நீங்கள் செக்ரிகேட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக அங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த எம்பிக்குள்ளே அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும்னா அந்த சைஸில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடலாம். ஸோ இதை நீங்கள் உங்களால் பண்ண முடியும்னாலும் நியர்பை ப்ரௌசிங் சென்டர் எங்கேயாவது காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டா போதும். இந்த ஆர்டிஐ ஆக்ட் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஸ்கூல் வந்து அட்மிஷன் அப்போ அவங்க ஒரு குழுக்கள் வச்சிருப்பாங்க. எல்லாரும் அப்ளை பண்ணதுல வந்து ஒரு குழுக்கு ஷஃபுல் பண்ணி அதுல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நடந்தப்போ அதுல முறைகேடு நடக்கிறது அப்படி ஏதாவது சொன்னனால இப்போ என்ன பண்றாங்க, மொத்தம் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருக்காங்க எல்லாமே ஷஃபுல் பண்ணி எத்தனை சீட்டோ அந்த சீட் எடுத்து அது மூலியமா அவங்க வந்து அவங்க ஃபிளாஷ் பண்றாங்க. இது வந்து நம்ம கண் முன்னாடியே நடக்கும். அஸ் அ பேரண்டா நீங்க வந்து அந்த குழுக்கள் அப்போ போயிட்டு நீங்களே செலக்ட் பண்ணலாம். அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படியே ஒட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த ஸ்கூல்ல போய் படிக்கலாம். உங்களுக்கு மறுபடியும் இந்த ஆர்டிஐ ஆக்ட் எப்படி அப்ளை பண்றது வேற ஏதாவது ஃபர்தர் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். காமராஜர் இன்னைக்கு தான் முதல் முதல்ல சிஎம் ஆன நாள். இந்த நாள்ல கல்விக்குரிய நல்ல விஷயங்களை உங்க கூட பகிர்றதுல நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம். முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த ஆர்டிஐ ஆக்ட்ல பல ஸ்கூல்ல வந்து ஃபீஸ் இன்னும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீ எஜுகேஷன் சொல்லிட்டு அதுக்கு சார்ஜ் பண்றாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னு என்னோட அடுத்த வீடியோ சொல்றேன். Thank you, bye bye.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.